சென்னைவள்ளுவர் கோட்டத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கிடும் அரசமைப்பு சட்டப்பிரிவு 16(4A)வை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சான்றோர்கள் அத்தனை பேருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மானம் காக்க போராடு, இழிவு ஒழிய போராடு, பிறப்பதற்கல்ல பிறந்தது என்று வாழ்வில் உயர்ந்திட போராடு. ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம். தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும், தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை மாநிலம் கடைபிடிக்கும் 16(4A)வை அமல்படுத்து. பின்னடைவு பணி நிரப்ப ஆணை பிறந்து நாலாண்டாச்சு. பின்னடைவு பணி நிரப்ப ஆணை பிறந்து நாலாண்டாச்சு. சமூக நீதி தமிழக அரசு வாக்குறுதி என்னாச்சு? தமிழக நீதி சமூக தமிழக அரசு வாக்குறுதி என்னாச்சு? நெருப்பிடுக, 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 நெருப்பிடுக. பின்னடைவு.
இதில் சிறப்பு அழைப்பாளராக தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு எஸ்சி எஸ்டி அலுவலர் ஆசிரியர் சங்க தலைவர் எம். குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாட்டில் சமூக நீதி அடிப்படையில் பணிமூப்பு வழங்கி வந்த 200 பாயிண்ட் ரோஸ்டர் முறையை உச்சநீதிமன்றம் தடை செய்ததால் 2003இலிருந்து பணியில் சேர்ந்த எஸ்சி எஸ்டி பிரிவினர் பணிமூப்பு இழந்தும் பதவி இறக்கத்தாலும் ஊதிய குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தமிழ்நாடு அரசு பணிகளில் அனைத்து பதவிகளிலும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 16ஐ மற்ற மாநிலங்கள் போல் தமிழகத்திலும் முன்தேதியிட்டு அமல்படுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அரசு வேலையை எதிர்நோக்கி உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும். எஸ்சி எஸ்டி மக்களின் உடல் உழைப்பை சுரண்டப்படுதலை தடுக்கும் வகையில் குரூப் டி பணியிடங்களை அரசு பணியாக்கி எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு சமூக நீதி வேலையாக வழங்கிட வேண்டும். 40 ஆண்டுகளாக உயர்த்தப்படாமல் இருந்த எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டினை 2011ஆம் ஆண்டின் மக்கட்தொகைக்கேற்ப 24% உயர்த்தி தர வேண்டும்.
உடன் சோ. மீனலோச்சனி, பேராசிரியர் Kannaiyan, engineer A. Murugesan, engineer S. Sivakumar, C. Sigamani, engineer S. Pratheesh, மருத்துவர் உமாசங்கர் உட்பட கூட்டமைப்பின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.